ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலை, வீடியோ ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறையா கமல் சார் ரசிகர்களுக்கு இந்த வீடியோ வந்து சென்றடையும், நிறைய பேர் உள்ளே வருவாங்க. ஸோ நம்ம ஹெல்த்தியாக டிஸ்கஷன் வந்து பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் கேட்குறேன். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு ரெக்வஸ்ட்டு, நம்ம சேனல் சார்பாக நம்ம சேனலுடைய அடுத்த நகர்வுக்கு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருக்கேன். ஒரு ஆஃபீஸ் செட்டப்பில் கமல் சாரை பற்றிய செய்திகள் ஒரு ஏன்னா நம்ம வீட்டில் உட்காந்து பண்ணுறதுனால எந்த ஒரு யூஸும் இல்லை. ஸோ அதை வந்து ரீச்சும் வந்து அந்தளவுக்கு நம்ம எதிர்பார்த்த அளவு இல்லை அப்படின்றதுனால ஒரு ஆஃபீஸ் வந்து போட்டு கமல் சார் ப்ரொமோட் பண்ணுறதுக்கும் என்னுடைய இன்னொரு சேனல் வந்து வளர்க்குறதுக்கும் கண்டிப்பாக ஒரு ஆஃபீஸ் செட்டப் வந்து பிளான் பண்ணிகிட்ருக்கேன். அதற்கு போதுமான நிதி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, சரியா? அதனால் உங்களால் முடிந்த உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா, ஸோ ஒரு கமல் சார் ரசிகராக கண்டிப்பாக நீங்கள் பண்ணலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுடைய காணிக்கைகளை நீங்கள் கண்டிப்பாக செலுத்தலாம் அப்படிங்கிறதையும் நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இது வந்து ஒரு உதவியாக தான் நான் கேட்குறேன். அடுத்த லெவலுக்கு வந்து அடுத்து நம்ம போகணும் அப்படின்றதுனால தான். ஏன்னா நம்ம வந்து ஒன்றுமே இல்லாமல் 63,000 சப்ஸ்கிரைபர் கிட்டே வந்து வந்திருக்கோம் ஒரு 4 வருஷத்தில். அப்படிங்கிறப்ப வெறும் கமல் சாரை பற்றி தான் பேசியிருக்கோம் நம்ம சேனலில். அப்படிங்கிறதுனால நீங்கள் அதற்காக உதவுவீங்க அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். ஸோ கீழே கொடுக்கப்பட்டுள்ள UPI இருக்குது, அக்கௌண்ட் நம்பர்னா அக்கௌண்ட் நம்பர் இருக்குது. ஸோ நீங்கள் ட்ராக் பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ஆஃபீஸ்க்கு என்னென்ன பொருட்கள் வாங்குறது அந்த மாதிரி டிஸ்கஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நான் ரொம்ப ப்ராக்டிக்கலாக அதை வந்து உங்கள்கிட்ட காட்டுவதற்கும் வந்து ரெடியாக இருக்கேன். ஸோ உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக வேணும். இது முடிந்தவர்கள் மட்டும்தான், கண்டிப்பாக அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்கல. உங்களால் முடிந்தால் கண்டிப்பாக வந்து எனக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. இது என்னுடைய அடுத்த ஷார்ட் ஃபிலிம். என்னுடைய ஷார்ட் ஃபிலிம் பார்க்காதவங்களுக்கு ஷார்ட் ஃபிலிமோடைய லிங்க்கும் கீழே இணைக்கிறேன். இதுக்கு முன்னாடி நான் ஒரு படம் பண்ணிகிட்டு இருக்கேன். நானும் வந்து கமல் சாருடைய நல்ல ஒரு ஃபாலோவர் அப்படின்றது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ என்னுடைய தாக்கம் வந்து கமல் சார் மாதிரி டிஃப்ரெண்ட்டாக படம் பண்ணணும் அப்படின்றது தான் இருக்குது. ஸோ என்னுடைய E6 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு த்ரில் ஷார்ட் ஃபிலிம் வந்து ரிலீஸ் பண்ணி பட்ஜெட்டே இல்லாமல் ஜீரோ பட்ஜெட்டில் எடுத்தது. ஸோ அதுக்கு சப்போர்ட் பண்ணால் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது. இது வந்து செகண்ட் ஷார்ட் ஃபிலிம். இது கொஞ்சம் நிதியோடு பண்ணலாம், கொஞ்சம் ஃபினான்ஸோடு பண்ணலான்ற பிளான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இதற்கும் ஆஃபீஸ் போடுறதுக்கும் கண்டிப்பாக கொஞ்சம் பற்றாக்குறையாக இருக்குது. அதனால் நீங்கள் முடிந்த அளவுக்கு உங்களுடைய எவ்வளோ முடியுமோ கொடுங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். என்னடா இவ்வளோ லென்த்தாக பேசிகிட்டு இருக்கீங்களா, என்ன பண்ணுறது? ஏன்னா வேறு யார்கிட்ட கேட்குறது அப்படிங்கிறது தெரில எனக்கு. அப்படிங்கிறப்ப நம்மளுடைய கமல் சார் ரசிகர்கள்ட்ட கேட்காம நான் யார்கிட்ட கேட்க போகிறது? அந்த ஒரு விஷயம் தான். நிறைய பேர் அதை வேறு அறிவுறுத்தல் வந்து பண்ணிகிட்டே இருந்தீங்க. அந்த மாதிரி நிறைய க்ரௌட் ஃபண்டிங் தான் பண்ணுறாங்க, ஸோ அதை நீங்கள் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொன்னீங்க. நான் இது வரைக்கும் அதெல்லாம் கேட்டது கிடையாது. இதில் ஃபஸ்ட் டைம் நம்ம வந்து கேட்குறோம். ஸோ உங்களால் முடிந்ததை நீங்கள் பண்ணுங்கள் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நேற்றுலேருந்தே ஒரு ட்ரெண்டிங்கான டாபிக்ங்க, சிம்புவை வந்து பழி வாங்கிட்டார் கமல் சார், சிம்புவை கைவிட்டார் கமல் சார் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள். அதை சிம்புவே நேற்று ஸ்பேஸில் வந்து ஒரு கிளாரிட்டி கொடுத்துட்டாரு. இங்கே பாருப்பா தம்பிகளா, சிம்பு அவர்கள் சும்மா சூப்பராக சொல்லிட்டார். தக் லைஃப் படம் வந்து கமல் சார் பார்த்துட்டார்.
பார்த்துட்டு என்னை கால் பண்ணார், விஷ் பண்ணார், உங்கள் பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப அற்புதமாக இருக்குது, சூப்பர் அப்படின்னார். அது மட்டும் இல்லாமல் பர்த்டேக்கு விஷ் பண்ணார், happy birthday to my thug அப்படின்ற மாதிரி ஒரு அவருடைய தக் லைஃப் ஸ்டைல்லே வந்து ஒரு விஷு. அது மட்டும் இல்லாமல் கமல் சாரை இவங்க மீட் பண்ணியிருக்காங்க. யார்? சிம்புவும் டைரக்டரும் சேர்ந்து மீட் பண்ணி அவர் அமெரிக்காலேருந்து வந்துடுறாரு. வந்த பிறகு ஒரு ஸ்லாட் எடுத்துகிட்டு போய் மீட் பண்ணியிருக்காங்க. மீட் பண்ணிட்டு, சார் இந்த மாதிரி நீங்கள் எங்களுக்கு பண்ணுறீங்கிறது தெரியுது சார், பட் நாங்கள் இதை ஓவர்டேக் பண்ணலான் இருக்கோம், உங்களுக்கு ஓகேவா சொல்லுங்கன்னு சொன்னோடனே அவரும் வந்து பார்த்தீங்கன்னா 2-3 கேள்வி கேட்டிருக்காரு. அதுக்கு சிம்பு வந்து கான்ஃபிடண்ட்டாக பதில் சொன்னோடனே சரி ஓகே நீங்கள் பண்ணுங்க. ஏன்னா Kamal sir is on plans தானே. அது நான் கூட சொல்லியிருந்தேன்ல, அமரன் படம் எப்படி ஓகே ஆகுமான்ட்டு, அது ஒர்க் ஆகணுன்னே சரி இந்த படம் பண்ணலாம் தான் பிளானில் இருக்கார். அப்படி இருந்த மனுஷனை வந்து இவங்க தான் கன்வின்ஸ் பண்ணி நாங்கள் பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டு ஒதுங்கி வந்துட்டாங்க. ஏன்னா சிம்பு அதுக்கான காரணம் சொன்னார், இன்னொருத்தவங்க நம்ம இழுத்து விட்டு அவங்கள வந்து நம்ம கஷ்டப்படுத்த வேண்டாம், அதுக்கு நானே வந்து கஷ்டப்பட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவர் சொன்ன பிறகு கமல் சாரும் வந்து சரி ஓகே ஆல் the பெஸ்ட்னு சொல்லி விட்டாராம். இதை வந்து ஐயோ சிம்புக்கு பழி வாங்கிட்டாரு, கை விட்டாரு, டே உங்கள் ரசிகனுக்கு ஒன்றுமே நீங்கள் செய்யலை. அது ரஜினி சார் ஃபேன்ஸ் தான் சொல்கிறேன். உங்களுடைய ரசிகனுக்கு நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? கல்யாணத்துக்கும் போனது கிடையாது, அம்பானியத்தில் குத்தாட்டம் போட வேண்டியது, ஏதாவது கற்றுக் கொடுத்துருக்கீங்களா உங்கள் ரசிக குஞ்சுகளுக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லா விசில் அடிக்க கற்றுக் கொடுத்துருக்கீங்க, சிகரெட் அடிக்கிறதும் சரக்கு அடிக்கிறதும் கற்றுக் கொடுத்துருக்கீங்க. மற்றபடி ஏதாவது ஒரு நற்பணி இருக்கா? அதுவும் கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி அவர்கள் ப்ராப்பராக இன்ஸ்பயர் பண்ணல அவங்களுடைய ஜென்ரேஷன்ஸை. சரியா? அவர் வந்து ஒரு அடிமையாக தான் வந்து வச்சிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பல தடவை பதிவு பண்ணிட்டோம். அவங்கெல்லாம் பேசவே கூடாது. இப்போ இத்தனைக்கும் கமல் சார் வந்து வளர்த்து விடுறது அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒன்று சிவகார்த்திகேயன், அவர் ரஜினி ஃபேன் தான், சிம்புவும் ரஜினி ஃபேன் தான். பட் எல்லாருமே கமல் சார் இப்போ வந்து புகழ்றாங்க அப்படின்னா அப்புறம் சினிமாவுக்கு காட்டின ஒரு விஷயம் வந்து வேற எந்த கொம்பனும் காட்டல அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அதை எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும். அதை வந்து யாருமே புரிந்து கொள்ளாமல் கமல் சார் கைவிட்டாரு, ஐயோ முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி சொல்றதெல்லாம் எந்த வகையில் நியாயம் அப்படிங்கிறதே எனக்கு தெரியல. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன்னா அவர் தெளிவாக சொல்லிட்டார், நானும் டேரக்டரும் போய் கமல் சார்கிட்ட கேட்டுட்டு விட்டுட்டோம், நாங்கள் பண்ணிக்கிறோம் சார், கஷ்டம் வந்து வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லி விலகிட்டாராம், முடிஞ்சு போச்சு. அடுத்து ஜிவி பிரகாஷ் அவர்கள் நம்ம கமல் சாரை பற்றி, கமல் சார் எடுக்கக்கூடிய சினிமா ஜெயிக்கணுங்கிறதுல அவர் எவ்வளோ இதில் இருக்காரோ நான் பயங்கரமாக வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா அவர் சினிமாவில் சம்பாதிச்ச சினிமாவில் தான் போட்டு எடுப்பார். ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, நானும் வந்து அவரோட ஒர்க் பண்ணணும்னு ஆசையாக இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் KS 237 வந்து கமல் சார் என்ன பிளான் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஸ்கிரிப்ட் எழுதியிருக்கேன்றாரு, அது KS 237 இல்லை KS 238 இல்லை என்னன்ற கன்ஃபியூஷன் வந்து பார்த்தீங்கன்னா கிளப்பி விட்டு போயிட்டாரு. ஆனால் நான் ஒரு ஸ்கிரிப்ட் எழுதியிருக்கேன்னொடனே நம்ம கமல் சார் ஃபேன்ஸ் தான் பயங்கர ஹாப்பி. ஐயோ இன்னொரு விருமாண்டியா, இன்னொரு விஸ்வரூபமா அப்படின்ற மாதிரி நிறைய டிஸ்கஷன்ஸு. மகாநதியாக இருக்குமா, அதுவாக இருக்குமா, இதுவாக இருக்குமா, இருங்க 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 பாய் அப்படின்ற மாதிரி நம்ம கண்டிப்பாக சொல்லுவோம். ஸோ வரட்டும் அப்படிங்கிறது தான். அடுத்து வந்து தேவயானி அவர்கள் கமல் சாருடைய டப்பிங் இந்த பஞ்சதந்திரம் படத்தில் பேசுனதை பற்றி இப்போ ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. அதாவது கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாய்ஸ் நேரில் பார்த்துட்டு நான் பேசுகிற அந்த க்யூட்னஸ்க்கு ரவிக்குமார் சார்கிட்ட பேசி இவங்களே டப்பிங் பண்ணால் இன்னும் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்லியிருக்காரு. இல்லை சார் வேணாம் சார், வேறு ஏதாவது சொல்லலாம்னு சொல்லி ரவிக்குமார் சொல்லியிருக்காரு. இல்லை இல்லை வேண்டாம், இதே ராவா விடுங்கன்னொடனே அந்த அவ்வளோ ஹிட் ஆச்சு, எனக்கு வரவே இல்லை டப்பிங்கும், ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பண்ணேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. But Kamal sir is real genius அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது நல்லா இருந்தது. அப்புறம் மணிகண்டன் அவர்கள் நம்ம கமல் சாரை பற்றி எதுக்கே தான் கமல் சார் தான் அவருக்கு. அவர் இப்போ கமல் சார் சினிமா சுவாசிக்கிற மாதிரி நம்ம மணிகண்டன் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் சுவாசிக்கிறாரு. உங்களுக்கு பிடிச்ச ரோல் மாடல் யாருன்னா கமல் சார். நீங்கள் யாரோட வேலை பார்க்கணும்னு நினைக்கிறீங்க உங்கள் படத்தில் அடுத்து நடிக்கணும்னு நினைக்கிறீங்கிறதுக்கு கமல் சார் அப்படின்றார். எப்படிப்பட்ட பையனாக இருக்கேன் பாருங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து இந்த நாசரும் அபிராமியும் உட்காந்து இந்த கமல் சாருடைய புத்தகத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணுற ஒரு காணொலி நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல, அதில் ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட் வந்து நம்ம நாசர் அவர்கள் பேசியிருந்தார். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அபூர்வ சகோதரர்கள் ஷூட்டிங் 100 நாளாம், அதில் 50 நாள் காலை மடிச்சுட்டு நம்ம கமல் சார் வந்து ரிஸ்க் எடுத்திருக்காரு. அதை கேட்டதுக்கு என்ன சார் சிஜி இல்லாத காலத்தில் எப்படி நீங்கள் பண்ணீங்கன்னா அது ஒரு தில்லு தான் அப்படின்ற மாதிரி சேர்ந்து பண்ணுவார், அவர் எப்பயுமே அப்படி தான், இப்போ மட்டும் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த காமேஷ் கேரக்டர் இருக்குல்ல, காமேஸ்வரன் நம்ம மைக்கேல் மதன காமராஜர், அதை எப்படி மக்கள் இவ்வளோ தூரம் விரும்பினாங்க? ஏன்னா அதுக்கு வந்து அபிராமி ரொம்ப சூப்பராக ஒரு டீகோட் பண்ணாங்க. என்ன அப்படின்னா, இப்போ மைக்கேல் மதன் காமராஜர்னா மதன் வந்து கொஞ்சம் பணக்கார பையன், மைக்கேல் வந்து ஃபயர் ஃபைட்டர், இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் சொல்லி அவங்களுக்கான அந்த இது இருக்குது. பட் காமேஸ்வரன் வந்து நார்மல் மேன், அவன் வந்து மக்களோட ஈஸியாக கனெக்ட் ஆகிட்டாங்க. அதனால் நல்லா ஒரு ஷேடுக்கும் அவர் ஒரு ஒரு வாய்ஸ் மாடுலேஷன் கொடுத்துருப்பாரு. அதெல்லாம் ரொம்ப அற்புதம். 4 கேரக்டரும் 4 வித்தியாசமாக இருக்கும் உங்களுக்கு. அது வந்து கமல் சார் மாதிரியே தெரியாது. அதுதான் அங்கே ஒரு ப்ளஸ்ஸே. அதுதான் வந்து அவங்க வந்து டீகோட் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப அருமையாக இருந்தது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா அவர்கள் கமல் சாரை பற்றி ரீசெண்டாக இன்னொரு இன்டர்வியூவில் எனக்கு வந்து கமல் சார் இப்படிப்பட்ட ஒரு கலைஞன் இன்னும் படம் பண்ணிக்கிட்டே இருக்கணும், நான் வந்து இந்த 6 பேக்ஸ் பண்ணிட்டேன் சார் டெடிகேஷன் சொல்லிட்டு ஒரு இது பண்ணும்போது அவர் ஒரு 10 கெட்ட போட்டு காமிக்கிறார் தசாவதாரம். ஒவ்வொரு விஷயமும் எலிவேட் பண்ணிகிட்டே இருக்கார். நாங்கள் பண்ணுறத எங்களை தாண்டி 20 வருஷத்தில் ஒருத்தர் ஓடிட்டு இருக்கார் அப்படிங்கிறத பார்க்கும்போது நான் வந்து மெய் செலுத்து போயிருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம சூர்யா வந்து விட்டு கொடுக்காம பேசுகிறாரு. எனக்கு என்ன ஒரு ஆசைனா, சூர்யா சாரும் கமல் சாரும் இன்னொரு ஒரு நல்ல ஃபீல் குட் மூவியில் இந்த மாதவன் அண்ட் நம்ம கமல் சார் ட்ராவல் பண்ணாங்க அன்பேஷம், அந்த மாதிரி வந்து ஒரு படம் வந்து ட்ராவல் பண்ணணும் அப்படின்றது எனக்கு ஒரு ஆசை. ஸோ அது நடக்குதா அப்படிங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி கைதி 2ல் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா கெஸ்ட் அப்பியரன்ஸ் ஒத்துக்கிட்டாராம். லோகேஷ் அவர்கள் இந்த கூலி முடிச்ச பிறகு கைதி 2 தான் வந்து பிளான் பண்ணுறாராம். ஸோ அதுக்கு வந்து கமல் சார் பேசியாச்சு அப்படின்ற மாதிரி தகவல் வந்திருக்கு. ஸோ அவரும் ஓகே. ஸோ அது வந்து ஸ்டார்ட் ஆக போகுது கூடிய சீக்கிரம் அடுத்து, ஓகேவா? அப்புறம் தக் லைஃப் நிறைய பேருக்கு ஒரு டவுட், என்னங்க 5வது ஜூனு சிம்பு கிட்ட கமல் சார் படம் பார்த்துட்டேன் நல்லா நடிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டாரு, அப்போ எதுக்கு இவ்வளோ டிலே? பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே 4 மாதம் எதுக்கு சார் அப்படின்னீங்கன்னா, அது வந்து மணிரத்னம் எப்பயுமே எடுக்கக்கூடிய டைமா. அவர் நாயகன்லேருந்து முன்னாடி படத்துலேருந்து ஃபுல்லாகவே அவர் அப்படி தான் எடுப்பாராம். டைமிங் ரொம்ப கம்மியாக படத்தை முடிச்சுடுவாராம். ஆனால் போஸ்ட் ப்ரொடக்ஷனில் உட்காந்து ஒவ்வொன்றா சீனை மெருகேற்றி மெருகேற்றி, அதனால தான் அந்த டைம் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. அதனால் படம் வந்து குவாலிட்டி கம்மியாவோ ஐயோ இல்லை எடுத்துட்டாங்க சீக்கிரம் அப்படின்றதெல்லாம் கிடையாதான். படத்துக்கான வேலைகள் பண்ணிட்டு தான் இருக்கார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.